தர்மபுரி மாவட்டத்தின் முக்கிய தொழில் விவசாயம்தான் என்றாலும் மாநிலத்திலேயே வறட்சி மிகுந்த மாவட்டமாக இம்மாவட்டம் காணப்படுகிறது. தர்மபுரியில் எழுபது சதவீதம் விவசாயமே முக்கியமான தொழிலாக கருதப்படுகிறது. எனினும் நீர்நிலைகள் சரியான முறையில் மேம்படுத்தப்படாததால் விவசாயம் பின்தங்கியே காணப்படுகிறது என்கிறார்கள் அப்பகுதி மக்கள். தர்மபுரியில் சுற்றுலாவும் அடுத்ததாக வளர்ந்து வரும் தொழிலாக கருதப்படுகிறது. எனினும் அதனை மேம்படுத்துவதற்கும் தொழிலை உருவாக்குவதற்கும் சரியான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக திகழ்கிறது.
நீர்நிலைகள் இருந்தும் அதை மேம்படுத்தாத காரணத்தினால் வேளாண்மை துறையும் மிகவும் பின்தங்கியே உள்ளது. இந்த நீர்நிலைகளை மேம்படுத்தினாலே தருமபுரி மாவட்டம் முன்னேற்றமடையும். மேலும் வேளாண்மை துறையில் பல மாற்றங்களை செய்து அதையும் மேம்படுத்தினால் தருமபுரி மாவட்டம் நிச்சயம் மேன்மை அடையும்.
கல்லூரிகள் இருக்குது. இருந்தாலும் அதற்கு போதிய பேராசிரியர்கள் இல்லாத காரணத்தினாலும் அங்கே வந்து மாணவர்கள் படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் போகுது. இதுலையும் மீறி மக்கள் வெளியே தேடி போகிறாங்க.
தருமபுரி மாவட்டம் தான் இதுவரையிலும் பின்தங்கிய மாவட்டமாகவே இருக்குது. என்ன காரணம்னா தொழில் வள தொழில் எதுவும் இல்லாததுனால. இது வந்து தொழில் நடத்துகிற தொழிற்சாலைகள் வந்து அமைச்சு கொடுக்க வேணும்னு கேட்குறோம் நாங்கள். தருமபுரி மாவட்டத்தில் சிறுதானிய தொழில் வந்து இரண்டாம் இடத்துல இருந்தும் அந்த தொழில் வந்து மே பல இதில் மேம்படுத்த நட நடவடிக்கை எடுக்கலை. இதை வந்து நடவடிக்கை இது எடுத்தால் நம்ம வேளாண்மை துறையிலையும் இது நம்ம தருமபுரி மாவட்டம் முதன்மையாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
குடிநீருக்காக வந்து ஒகேனக்கல் குடிநீர் திட்டத்தை கொண்டாந்தாங்க. கொண்டாந்து ஒகேனக்கல் வந்து கொண்டாந்து அது சரியான முறையில் செயல்படுத்த முடியல. இப்போ இந்த முழுமையாக அந்த ஒகேனக்கல் குடிநீர் திட்டத்தை வந்து நிறைவேற்றணும். இந்த மாம்பழம் வந்து பழுக்க வச்சு கூழ் செய்கிறதுக்காக ஒரு ச தொழிற்சாலை ஒன்று ஆரம்பிக்கணும்.
இங்கே வந்து ஒரு மாம்பழ கூழ் கம்பெனி அந்த ஃபேக்ட்ரி வச்சாக்கா சிறந்த முறையில் நல்லாயிருக்கும்.
ஆனமடு வேப்பாடி ஆறு அணையை கட்டி விட்டா ஒரு ஐம்பது அறுபது கிராமங்கள் தண்ணி பஞ்சம் இல்லாத இருக்கும். அதுபோல் மகளிர் காலேஜி எங்கள் ஏரியாவிலே கிடையாது.
தருமபுரி மாவட்டத்திலிருந்து வேலைவாய்ப்பு வந்து சுத்தமாக இல்லை. அதனால் சிப்காட் போன்ற தொழிற்சாலைகள் மற்றும் பல தொழிற்சாலைகள் வந்து இங்கே அமைஞ்சால் வே இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க ஏது ஏதுவாக இருக்கும். அந்த ஏற்காடு அடிவாரத்தில் பொம்மிடியிலேருந்து ஏற்காடுக்கு பேருந்து விட்டோம்னா எவ்வளவோ பொம்மிடியும் வந்து வளர்ச்சி அடையும். ஏற்காடுக்கு கூடிய விரைவில் போயிட்டு வரக்கூடிய சுற்றுலா ப தலமாக ஏற்காடு இருக்கிறதுனால சீக்கிரமாக போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் பேருந்து ஏற்காடுக்கு ஏற்காடு டு பொம்மிடி பேருந்து விட்டோம்னா மிகவும் நன்றாக இருக்கும்.
இவையெல்லாம் நிறைவேற்றப்படும் என சட்டசபை தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் உறுதி அளித்திருக்கிறார்கள்.
அரூர் சட்டமன்ற தொகுதியில் வேளாண் நலனை மேம்படுத்துவேன். நீண்ட காலமாக கிடப்பில் உள்ள உயர் பாதுகாப்பிற்கு பயன்படக்கூடிய உலகிலேயே அரிதாக நம்ம அரூர் சட்டமன்ற தொகுதிக்குள் பெருமளவில் பொதிந்து கிடக்கின்ற ஆய்வுகள் அனைத்தும் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கின்ற மாலிப்டனம் தொழிற்சாலையை இங்கே நான் செயலாக்கம் பெறுவேன், பெற்றுத் தருவேன். சித்தேரி மலைப்பகுதியை சுற்றுலா தலமாக மாற்றுவேன். அந்த பகுதியிலே உள்ள பழங்குடி மக்களுக்கு உண்டான அனைத்து அடிப்படை வசதிகளையும் நிறைவேற்றுவேன். வரலாற்று பிரசித்தி பெற்ற புண்ணிய தலமான தீர்த்தமலைக்கு மத்திய வன மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சகத்தினுடைய உத்தரவினை பெற்று அனுமதியை பெற்று அங்கே கிரிவலை பாதை அமைத்தும் சுற்றுலா தலமாக செம்மையுற மேம்படுத்தவும் நான் உறுதியளிக்கிறேன்.
ஒரு வருடத்துக்கு பத்து டிஎம்சி தண்ணி கேஆர்பி டேம் வலதுபுறம் கால்வாய் மூலியமாக வீணாக கடலுக்கு செல்லுகிறது. அந்த வலது கால்வாய் திட்டத்தை நான் நிறைவேற்ற வாக்குறுதி தந்திருக்கேன். அதே போல் மரவள்ளிக்கிழங்கு இங்கே எல்லாம் மானாவாரி நிலம்தான். அதனால் மலவரி ம மரவள்ளிக்கிழங்கை இங்கே தொழிற்சாலை தனியாரும் அரசாங்கம் இணைந்து தொழிற்சாலை அரைப்பதற்கு அமைப்பதற்கு நான் வாக்குறுதி தந்திருக்கேன். அதே போல் அரசு மருத்துவமனை பல்வேறு அரசு உயர்ந்த மருத்துவமனையாக நான் இங்கே உருவாக்க வாக்கு வாய் வாக்குறுதி தந்திருக்கிறேன். தனியார் நிறுவனத்தை கொண்டு வந்து தனியார் தொழிற்சாலையை இங்கே பெருவாரியாக உருவாக்கி அது மூலியமாக குறைந்தது படித்த படிக்காத இளைஞர்களுக்கு இங்கே வேலை வாய்ப்பு உருவாக்குவது என்று நான் வாக்குறுதி தந்திருக்கிறேன்.
சிப்காட் என்கின்ற தொழிற்பேட்டையை தர்மபுரி மாவட்டத்தில் நிச்சயமாக கொண்டு வருவதற்கு முழு மனதோடு என்னுடைய பலம் எல்லாவற்றையும் உபயோகப்படுத்தி கொண்டு வருவேன் என்ற முதல் வாக்குறுதியை அளிக்கிறேன். அடுத்ததாக தர்மபுரி மாவட்டத்தில் நிலத்தடி நீரில் புளோரைடு அதிகமாக கலந்திருப்பதால் பல வியாதிகளுக்கு, புளோரோசிஸ் என்ற வியாதிக்கு ஆளாகிறார்கள். பொதுமக்களிடம் குறையாக காணப்படுகின்ற இந்த குடிநீர் பிரச்சனைக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் நித்தம் மக்களுக்கு கிடைக்கின்றபடி பாடுபடுவேன். இண்டூர் பகுதியில் உள்ள பனிரெண்டு பஞ்சாயத்துகளை ஒன்றிணைத்து இண்டூரை தலை தலைமையிடமாக கொண்டு ஒன்றியம் தனியாக அமைக்க பாடுபடுவேன். நல்லம்பள்ளி பஸ் நிலையமும் நல்லம்பள்ளி தாலுக்காவும் உருவாவதற்காக நிச்சயமாக பாடுபட்டு ஆறு மாதத்திற்குள் நிறைவாக முடிப்பேன் என்ற உறுதியை இந்த தொகுதி மக்களுக்கு நான் அளிக்கிறேன்.
மரவள்ளி கிழங்கு தொழிற்சாலைகள் மட்டுமன்றி இதர தொழிற்சாலைகள் எப்பொழுது ஏற்படுத்தப்படும் மற்றும் நீர்நிலைகள் எப்பொழுது காக்கப்படும் என்ற ஆர்வத்தில் இருக்கிறார்கள் அப்பகுதி மக்கள்.